இது சாதாரண பிசுறுன்னு நினைச்சு பிச்சு விட்டுலான்னு பார்த்தா நம்ம உசுறு எடுக்கிற அளவுக்கு வந்து நிற்குது. இந்த பிசுறுக்கு இப்ப பூச்சி மருந்து அடிக்கல, பின்னாடி பெருசா வந்து நம்ம வாயை திறந்து நமக்கே பூச்சி மருந்து ஊத்தி விட்டுரும். அதாவது அண்ணன் காளியம்மா அக்காவை பத்தி தான் பேசுறாரு, ஆனா பட்டும் படாம தொட்டும் தொடாம பேசுறாப்புல. அதாவது காளியம்மாளை இப்ப நீ விட்டுட்ட பின்னாடி வந்து அது உன்னைய காலி பண்ணிடும். இந்த சரிசமம் ஐம்பதுக்கு ஐம்பது சீட்டு இதெல்லாம் வெறும் எலெக்ஷன்ல மட்டும்தான். இதே ஃபார்முலாவை தூக்கிட்டு என் சீட்டுக்கு வந்த வந்தேன்னு இல்லை, வரணும்னு நினப்பு வெளியில வந்தாலே அந்த நினப்பு அப்படியே புதைச்சிடணும். இதெல்லாம் இங்க வரக்கூடாது. டேய், இனிமே காளியம்மாவை நாசுக்கால நசுக்காதீங்க, நல்லா கண்டமேனிக்கு பொசுக்குங்க. தனி அரசியல் பண்ற இரு பட்டு துணி நான் நினச்சிக்கிட்டு இருக்க, உன்னைய பழைய துணியாட்ட கிளி கிளின்னு கிழிச்சு தூக்கி போடல அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல்ல அண்ணன் மூணு வேளை இல்லை ஆறு வேளைக்கு அக்காவுக்காக பூஜை பண்றாராம். பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோப்பு. அண்ணன் சீமானுக்கு எந்த கொள்கையுமே கிடையாது அப்படின்னு சில பேர் பொய்யா பேசி திரியிறாங்க. எவன்டா சொன்னது சீமான் அண்ணனுக்கு எந்த கொள்கையும் கிடையாதுன்னு? அண்ணனுக்கு ஒரு கொள்கை ரொம்ப ஸ்ட்ராங்கா உண்டு. திருமண பக்கமெல்லாம் நானா தான் இருக்கணும். அதான் அவர் கட்சியில் எந்த பக்கத்துலனா நானா தான் இருக்கணும். இன்னும் சொல்ல போனா நான் மட்டும்தான் இருக்கணும். இதுதான் அண்ணனோட அடிப்படை கொள்கை. ஆம்பளைங்களே நான் வளர விட மாட்டேன், பொம்பளைய படர விட்டுருவேனா? புதுசாக ஒன்று முளைச்சிருக்கு. எப்பப்பெல்லாம் யார் யார் லைட்டாக மேலே எழும்பி வர்றாங்களோ அத்தனை பேரையும் கழுவி ஊற்றிட வேண்டியது வெளியில். இது அண்ணனோட பாலிசி. இது ஏகப்பட்ட முறை நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி அண்ணனோட வீடியோ பயங்கரமாக அண்ணியாரோட அலப்பறை பண்ணியிருப்பாப்புல, விஜயலட்சுமி அண்ணியாரோட. இப்போ ஆடியோவில் வெரைட்டி வெரைட்டியாக இறக்குறாப்புல. ஆனால் அது தெரியாமல் இல்லை, போய் இதை எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க அப்படின்னு சொல்லியே இறக்கியிருக்காப்புல. ஏன் அப்படின்னா காரணம் ஒன்றே ஒன்று தான், அவங்களோட ஆதிக்கம் கட்சியில் அதிகமாக இருக்கா, அவங்களுக்கு ஆள் பலம் சேருதா, தனியாக எதுவும் அவங்க பின்னாடி போகிறாங்களா, இதை பற்றியெல்லாம் அண்ணன் கவலைப்பட மாட்டார். ஏன்னா ஒன்றுமே இல்லாமல் இவ்வளோ பேர் அண்ணன் ஏமாற்றி பின்னாடி கூப்பிட்டு வச்சிருக்காப்புல. ஏமாத்தினா என்ன, அதாவது யாரும் ஏமாத்திராம பார்த்துக்கிறதுக்காக, யாரோ ஒருத்தர் ஏமாத்துறதுக்கு பதிலாக நான் ஏமாத்திட்டு போறேனே அப்படின்ற ஒரு கணக்காத்தான் அண்ணன் பண்ணிட்டு இருக்காப்புலன்னு வைங்களேன்.
அப்படி இருக்கிறப்போ இப்போ உள்ள பூந்து ஒரு சில வேலைகள் பார்க்கறது அண்ணனுக்கு எரிச்சல்லாம் கிடையாது. அண்ணன் ஆட்டோமேட்டிக்காக அதையெல்லாம் தடையெல்லாம் மீறி எவ்வளோ பேர் வந்தாலும் அந்த வாயை வச்சு அண்ணன் கண்டிப்பாக வாழ்ந்துருவாப்புலன்னு வைங்கள. பட் ஏன் இந்த இடத்துல அண்ணனுக்கு இவ்வளோ கோவம் வருது அப்படின்னா, வசூல் பிரியுது, கவுண்டரு கை மாறுது, இடையில ஒரு கை எக்ஸ்ட்ரா சேருது. வர்றது பிரிந்தா அண்ணனுக்கு ஆகாது. அது ஒண்ணுதான் அண்ணனோட கோவத்தை அடியிலேருந்து முடி வரையும் கிளப்பிவிடும். இது ஆப்வியஸ்லி இது ஒண்ணுக்காகத்தான் இருக்கு. இப்போ காளியம்மாள் அக்காவை ஏற்கனவே அண்ணன் டார்கெட் பண்ணி தான் வச்சிருக்காப்புல. இதுக்கு முன்னாடி ஏனோ தான் நாங்கள் எங்கள் கட்சிக்குள்ளே என்ன வேணாலும் பேசிக்கோங்க, கரெக்ட். அது பொது வெளிக்கு வந்துருச்சுன்னு வைங்கள. கட்சிக்குள்ளே பேசுறதாவே இருந்தாலும் உன் இஷ்டத்துக்கு பேசுவியா அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாருக்கும் வருது. இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் அக்காவை ரூமுக்குள்ளே கூப்பிட்டு வச்சு அடித்தா யாரும் கேட்க போகிறது இல்லை. அதே நேரத்தில் பொது மேடையில் வந்து அமித்ஷா அப்படி பேசுனதுக்கு அத்தனை பேரும் கேட்டோம், இன்க்ளூடிங் அண்ணன் உள்பட. அண்ணன் உள்பட இப்படியா பேசுறது, ஒரு தலைவர் கவர்னராக இருந்தவங்க இப்படி இல்லாமல் பேசி, அதே தான் இங்கேயும் நடக்குது. நாங்கள் பர்சனலாக தாப்பா பேசணும் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். பர்சனலாக பேசுகிறதா இருந்தாலும் ஒரு அளவு ஒன்று இருக்கு. அண்ணன் அந்த அளவை மிஞ்சிட்டாரு. இப்போ எதுக்காக காளியம்மாள் மேலே இவ்வளோ கடுப்பு திடீர்னு? இதை நம்ம காளியம்மாளா அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கலாம். காளியம்மாக்கா தான் அது. மீனவ பொண்ணுன்றாங்க, தங்கச்சிட்ட சொல்லுங்கன்றாங்க, தனியாக பேசுகிறாங்கன்றாங்க. இது இல்லாமல் இவர் ராஜீவ்காந்தி, கல்யாண சுந்தரம், ராஜசுந்தரம், பிரபுதேவா, இந்த மாதிரி எல்லாரையும் நாங்கள் தான் வளர்த்தோன்றாரு. எல்லாத்தையும் சொல்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக இது எல்லாமே அந்த ஒரு பாயிண்டில் வந்து நிற்குது. இதோட ஆரம்ப புள்ளி எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணனுக்கு ஒரு இடத்துல ரொம்ப ட்ரிகரான இடம். அது இந்த வேட்பாளர் அறிமுக கூட்டம் பண்ணாங்க இல்லைங்களா, அதில் அக்கா எல்லாரையும் அறிமுகம் பண்ணாங்க, அக்காவையும் சேர்த்தாப்புல அறிமுகம் பண்ணாங்க, காளியம்மாள் அக்காவையும். அவங்கள அறிமுகம் பண்ணுறப்ப அவர் எதிர்பார்த்தது ரெஸ்பான்ஸ் கிடைக்கும்ட்டு, அவர் எதிர்பாராதது இவ்வளவு ரெஸ்பான்ஸ் கிடைக்கும்ட்டு. என்னடா என்னைய விட பயங்கரமாக இருக்க. அவர் பேச்சை தொடங்க பார்க்குறப்பல பேச்சை தொடங்க அவர் ஆரம்பிக்கிறப்ப கை தட்டிடுறாங்க டப்புன்னு. அவருக்கு அந்த இடத்துல உள்ளுக்குள்ள வெறுப்புல ஒரு சிரிப்பு சிரிப்பாப்புல, அந்த சிரிப்பு அங்கே சிரிச்சுட்டாப்புல அந்த சிரிப்பு காமிச்சு கொடுத்துருச்சு. அக்கா தனியா அந்த இடத்துல தனியான அக்கா நாம் தமிழர் கட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே இந்த சோசியல் சர்வீஸ்ல எல்லாம் இருந்தவங்க, அவங்கள சார்ந்தவங்களுக்கு அவங்களால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுவாங்க. இதுக்காக அக்கா ஒன்று ரொம்ப நியாயமான ஆளுன்னா எங்கேயும் சொல்லலை, அதுகிட்டையும் ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது. பட் இருந்தாலும் அவ்வளோ பேருக்கு மத்தியில் இப்போ நாம் தமிழர் கட்சினா இதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு ரெண்டு மூணு பேரை தெரியும், இப்போ ஒரு ரெண்டு மூணு பேரை தெரியும். பட் என்கிட்ட நாம் தமிழர் கட்சியிலேயே அண்ணனுக்கு அப்புறம் ஒரு நல்ல அறிமுகமான முகம், லேடிஸ் முகம் வேணும், பெண் வேட்பாளர், பெண் தலைவர் வேணும் அப்படின்னு பார்த்தா கயல்விழி அக்காவை கிராஸ் பண்ணி நமக்கு முன்னாடி வந்து நிற்கிறது காளியம்மா அக்கா.
காளியம்மா அக்கா தான் நமக்கு தப்புன்னு ஞாபகத்துக்கு வரும். கயல் விழுந்து ஆமாம்ல அண்ணி வேற இருக்காங்கல்ல, ஐயோ அவங்கள விட்டுட்டோமே அப்படின்ற ஒரு நினைப்பு அதுக்கப்புறம் தான் பின்னாடி வரும். அந்த அளவுக்கு ஓவர்டேக் பண்ணி போய் இப்போ அண்ணனுக்கு ஈக்குவலாக நிற்கிற அளவுக்கு அவங்க வளர்ந்து இருக்கிறாங்க. இது அண்ணன் வந்து அமுக்க பார்த்தாலும் அதையெல்லாம் பிடிச்சி வெளியில தள்ளிட்டு அக்கா மேலே ஏறி வந்து நிற்கிறாங்க. இப்போ ஒரு அறியப்பட்ட ஒரு ஆள் தான், நாம் தமிழர்ல அறியப்பட்ட ஒரு ஆள்னா காளியம்மா அக்காவை எல்லாருக்குமே தெரியும். ஆல் ஓவர் தமிழ்நாடு தலைவர்களுக்கும் தெரியும், கீழே இருக்கவங்களுக்கும் தெரியும். இவங்க பேசுறதை கேட்கல அப்படின்னாலும் இவங்க பேசுவாங்க நாம் தமிழர்ல அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இந்த இதுல வந்து அந்த அறிமுக கூட்டத்துல அக்காவுக்கு கிடைச்ச அந்த வரவேற்பை பார்த்தோன்னே ஆளுக்கு வந்து சிட்டு சிட்டுன்னு ஆயிடுச்சு அண்ணனுக்கு. அது உள்ளதானே, எல்லாருக்கும் இருக்கிறது தானே. ஏன்னா இது வரைக்கும் ஒரு பேச்சுக்கு சொல்றேன், கட்சியில ஒரு ரெண்டாம் கட்ட தலைவர்னு யாராச்சும் இருக்காங்களா அண்ணனை தாண்டி? அண்ணனை தாண்டி அண்ணனை தாண்டி இருந்தாங்க, வளர்ந்தாங்க. அதுக்கப்புறம் பாவம் எங்கே போனாங்கன்னு தெரியல, ஆட்டோமேட்டிக்காகவே டவுன் ஆயிட்டாங்க. பேச்சாளர்கள் இருக்காங்கன்னு தெரியும். இப்போ இவர் சாட்டை துரைமுருகன் இருக்கார், அவர் தெரியும், அவர் தனி ட்ராக், அவரை வந்து கட்சியில சேர்க்க முடியாது, இந்த பக்கமும் வர முடியாது. அது இந்த அவர் வந்து ஒரு ஊடகவியலாளராக நம்ம பார்க்குறோம், ஒரு யூடியூபராக நம்ம பார்க்குறோம்னு வச்சுங்களேன். அதை தாண்டி அண்ணனை தாண்டி கீழே ஒரு கட்டமைப்புன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை கொண்டு வர யாரு வர, அதுக்காக இங்கே ஆள் இல்லையான்னு கேட்காதீங்க, ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. பட் இருந்தாலும் பட் ஏன் வெளியில யாராலையும் வர முடியலை, ஷைன் ஆக முடியலை? நல்லா இருக்கிறாங்க, நிறையா ஹோல்டு இருக்கு, பட் ஏன் முடியலை? ஏன்னா அண்ணன் அதை விரும்புறது இல்லை. இதுக்கப்புறம் இப்பயே நம்ம இதை போக வேண்டாம், இதுக்கப்புறம் யார் அங்கே வரப்போறா அந்த பேச்சுக்கே கிடையாது. கண்டிப்பாக அது நடக்கிறப்ப தெரியும். அது ஏன் இது எல்லாத்தையும் அவங்க ஆளுகளை கழிச்சு விட்றாப்புல அப்படின்னா இவங்களெல்லாம் வளர விட்டோம்னு நாளைக்கு பின்னைக்கு கேள்வி கேட்பாங்க. இப்பயே கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க? சும்மா நம்ம வெளியில பார்க்குறோம் இல்லைங்களா, அதாவது முனைவர், டாக்டர், இன்ஜினியர், ஆய்வாளர், இந்த மாதிரி நிறைய பார்க்குறோம் இல்லையா நாம் தமிழர் கட்சி வேட்பாளர். இவங்களுக்கெல்லாம் தேடி தேடி சீட்டு கொடுக்குற கட்சியில் கீழே இருக்கிறவன் ஒரு விவசாயி, ஒரு மாடு மேய்ப்பாளர், ஆடு மேய்ப்பாளர், க கால்நடை வளர்ப்பாளர், அந்த மாதிரி எதையாச்சும் எங்கேயாச்சும் நீங்கள் இது அவங்களாம் வேலை பார்க்குறாங்கல்ல, ஏன் அவங்களுக்கெல்லாம் கொடுக்கறது இல்லை அப்படின்ற ஒரு கேள்வி கீழே இருக்கவங்கள்ட்ட இப்போ கிளம்பி வருது. நீங்கள் நிறுத்துறது நல்லதுதான். அவங்க எல்லாம் வேடந்தாங்கல் பறவை மாதிரி தேர்தலுக்கு மட்டும் வந்துட்டு போறாங்க. அப்போ நாங்கள் இத்தனை நாள் இங்கே உட்காந்துருக்கோம்ல ஏன் அப்படின்ற கேள்வியெல்லாம் இங்கே வருது. இப்போ காளியம்மாள் அக்கால ஏன் டார்கெட் பண்றாருன்னா, காளியம்மாள் அக்கா அப்படி என்ன தப்பு பண்ணாங்க? மறைமுகமாக நாம் தமிழர் கட்சிக்கு ஆப்போசிட்டாக ஏதாவது வேலை பார்த்தாங்களா? இல்லை அண்ணனுக்கு எதிராக இவரை நம்ம எப்படியாவது ஒரு குழுவை போட்டு தீர்மானத்தை போட்டு இவரை தூக்கி வெளில போட்டு என்னை தலைவராக்குங்க ஒரு புரட்சி கூட்டத்தை உருவாக்குனாங்களா? என்ன செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தா ஒன்றும் பண்ணல.
கூட்டம் கூட்டியிருக்காங்க, ஆள் ஆளுக்கு கூப்பிட்டு பேசியிருக்காங்க. ஒரு கட்சியில் எனக்கு தெரிஞ்சு மேலே இருக்கிற ஒரு மனுஷன் கட்சியை இப்படி டெவலப் பண்ணுறாங்கன்னு சொல்லி கடுப்பானது ஒரே ஒரு ஆள் நான் இவரை தான் பார்க்குறேன் எனக்கு தெரிஞ்சு. வேற யாரும் இது வரைக்கும் அவங்கள கூப்பிட்டு வச்சு நல்லா உற்சாகப்படுத்தி இன்னும் செய்ய நிறையா செய்ய, வெறும் இந்த தடவை ஆயிரம் பேரா ரெண்டாயிரம் பேரை கூப்பிடு, ஐயாயிரம் பேரை கூப்பிடு, வெளியில் மாநாடா போடு, நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிற ஆளுகளை வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க. பட் அண்ணனுக்கு அந்த வளர்க்கணுன்ற நினப்பு இருக்கா இல்லையான்றது தெரியல. அண்ணன் ஒரு அடிபுடுங்கியாவே இருக்காப்புல. அடிபுடுங்கினா அதாவது எல்லாத்தையும் மேலேருந்து இப்போ தென்னை மரம் இறங்கினைகளை மேலே பறிச்சுட்டு வந்து கீழே கட்டி வச்சுருப்பாங்க. அது கட்டி வச்சிருக்கிறத இழுத்து பிடிச்சி ஓடுறது தெரியாமல் திருட்டு தரம், அதுக்கு பேர் தான் அடி புடுங்கின்னு பேர். அந்த வேலையை அரசியலில் அண்ணன் ரொம்ப நல்லா பார்ப்பாப்புல. அவருக்கு தேவை ஜெய், அவருக்கே நல்லா தெரியும் ஜெயிக்கணும், உள்ளே போகணும், வரணும், அதை பற்றிலாம் எந்த கவலையும் கிடையாது. நாம் இருக்கிற வரைக்கும் எவன்கிட்டேருந்து எவ்வளவு பிடுங்க முடியும் அதை மட்டும் பார்த்துக்குவோம். ஸோ இப்படி இருக்கிற பட்சத்தில் ஒருவேளை ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏதாச்சும் உள்ளுக்குள்ளே இருந்துட்டு வேலை பார்க்குறாங்களா, திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ மதிமுகவுக்கோ பாஜகவுக்கோ பாமகவுக்கோ, பாஜக பாமகலாம் ஆப்போசிட்ல இருக்குன்னு சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் சொல்கிற தேமுதிகவுக்கோ இல்லை விஜய் கட்சிக்கோ கமல் கட்சிக்கோ ஏதோ ஒன்று அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணாங்களான்னு பார்த்தா எப்படியோ இல்லை. ஆனால் அண்ணன் இந்த நம்மளை விட்டுட்டு அது வளருது, அது ஒன்று தான், வேற எதுவுமே கிடையாது. எனக்கு வர வேண்டியது பிரியுது, வெரி சிம்பிள். இந்த தசாவதார படம் பார்த்துருக்கீங்களா? அதில் கமலை அந்த இதில் கம்புல கட்டி தூக்கி கொண்டு வருவாங்க. அப்போ அந்த புள்ள சொல்லு, அப்பா சொல்லிடுங்கோப்பா சொல்லிடுங்கோப்பா அப்படின்ட்டு. அதே மாதிரியே அண்ணனும் அண்ணே போய் சொல்லிடுங்கண்ணே சொல்லிடுங்கண்ணே, இந்த மாதிரி உன் பின்னாடி எல்லாம் தெரிய முடியாது, நீ என்ன வேலை பார்க்குறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நான் இத்தனை நாளாக அடுத்தவன்ட்ட பார்த்த அதே வேலையை இப்போ என் கூடவே இருந்துட்டு கடைசியில் என்கிட்டயே அந்த வேலையை பார்க்குறியா, நீ என்ன பார்க்குறாங்க புரியலையே, ஆளைத்தானே சேர்த்தாங்க. ஆனால் அதில் இன்னும் வாயை விட்டு அவராகவே மாட்டிக்கிட்டாப்புல. ஒரு பக்கம் கூட்டம் நடத்தி ஆளுகளை மீனவ ஆட்களை மயக்கி, சி மீனவ ஆட்களை மயக்கி இல்லை, மீனவ ஆட்கள்கிட்ட போயிட்டு நைஸாக பேசி அவங்கள உன் கைக்குள்ளே போட்டுக்கிட்டு எனக்கு எதிராக என் கூடயே இருந்துட்டு ஏன் இதுலேயே அரசியல் பண்ணுறியா? இதுதான் அண்ணனோட இது. வளர்ற ஜென்ரலாக நீ வளர்ற. நியாயமாக ஒரு மனுஷன் ஒரு கட்சியை டெவலப் பண்ணணும்னு பார்த்தா அந்த கட்சிக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுக்கணும். ஜென்ரலாக நான் எவனையும் வளரணும், எதுவாக இருந்தாலும் எந்த கூட்டமாக இருந்தாலும் நான் தான் வருவேன், நான் தான் பேசுவேன், எனக்கு தான் கைதட்டல் வேணும், எனக்கு தான் கூட்டம் கூடணும் அப்படின்னா அது எந்த அளவுக்கு வந்து உள்ளே இருக்கிறவங்க எத்தனை நாளைக்கு அதை ஒத்துக்குவாங்கன்றது தெரியாது. இப்பயே அடிக்கடி மேலாப்பில் கிளம்பி போயிட்டாங்கன்னு வைங்கள, இப்போ தெரியும் இவர் கல்யாண சுந்தர பிசுறு, ராஜீவ்காந்தி பிசுறு, இவங்கெல்லாம் கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு அவர் சொல்றார். ஆனால் கட்சிக்கு துரோகம் பண்ணது, கட்சிக்கு துரோகம் பண்றது வேற, கட்சிக்கு யார் துரோகம் பண்றான்றது இருக்குல்ல.
கட்சிக்கு துரோகம் பண்றது உள்ள இருக்கிறவங்களை வளர்க்காம உள்ள அப்படியே முடக்கி இந்த போன்சாய் ட்ரீ மாதிரி கொடுத்துட பெரிய ஆலமரமாக வர வேண்டியவங்களை போன்சாய் ட்ரீ மாதிரி குட்டியும் உண்டா வச்சு அடக்கிறது, அதுதான் கட்சிக்கு பண்ற துரோகம்னு அவங்க நினைச்சாங்களான்னு தெரியல. இப்போ காளியம்மாள் அக்கா வெளியில போறதுக்கான வாய்ப்பு ரொம்ப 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 கம்மி, போறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. அதனால அக்கா போகவும் போகாது. இல்லைன்னா என்னைக்கு அவர் பிசுறுன்னு சொன்னாரோ அன்னைக்கு அதை பிரிச்சு தெரிச்சு ஓடி இருக்குன்னு வச்சுங்க. இத்தனைக்கும் நிறைய பேர் அக்கா வந்து நிறையா உட்காந்து அலப்பறையெல்லாம் பண்ணுவாங்க. இந்த இது ரோசை இருக்கா, மானம் இருக்கா, உப்பு போட்டு சோறுங்கிறோமா, மற்றவங்க உப்பு போட்டு சோறுங்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் அக்கா உப்பு காற்றுலேயே வாழ்ந்தவங்க. அவங்களுக்கு ப சரி விடுங்க, அது ஏதோ நம்ம அதெல்லாம் சொல்லக்கூடாது. அதை பற்றி பேசுனோம்னா அக்கா மனசு புண்பட ஏற்கனவே ரொம்ப புண்பட்டிருக்கும். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வேற உள்ளுக்குள்ளே உட்காந்துருக்கு, என்ன பேசுறதுன்னு தெரியாமல் உள்ளுக்குள்ளே உட்காந்துருக்கு. அதனால அதை நம்ம அப்படியே விட்டுருவோம். அதில் இப்போ அண்ணன் என்ன சொல்கிறாப்புல அப்படின்னா, ஃபோனு கொடுக்குற, பணம் கொடுக்குற, கூட்டம் கூட்டுற, பார்ட்டி பண்ணுற. என்ன பார்ட்டி பண்ணாங்க? அக்கா அதை முழுசாக சொல்ல மாட்டேன்றாங்க, அண்ணனும் சொல்ல மாட்டேன்றாங்க. என்ன பார்ட்டி? ஒரு நூறு இரநூறு பேரே வச்சுக்கோமே, என்ன பார்ட்டி? பார்ட்டினா என்ன பார்ட்டி? பொம்பளைங்களை கூப்பிட்டு வச்சு என்ன பார்ட்டி? அதை சொல்லுங்க. இதெல்லாம் உள்ளுக்குள்ள இருக்கு. இதெல்லாம் வந்து தெரியாம வெளியில ஆடியோ லீக் ஆனதில்லை. இதுக்கு முன்னாடி லீக் ஆன ஆடியோ வேணா தெரியாம அவங்களுக்கு தெரியாம வந்ததா இருக்கலாம். ஆனா இப்ப வேணும்னே லீக் ஆகி போய் சொல்லு, இதுதான் என்னோட போய் சொல்லுன்னு லீக்கான ஆடியோ அது. அதுல இப்ப ஒரு கேள்வி, அக்கா ஏற்கனவே இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்ததை வந்து பயங்கரமா வந்து கிரிட்டிசைஸ் பண்ணியிருந்தாங்க. இப்ப அண்ணன் வாயால ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுக்குற, ஃபோனு கொடுக்குற, பார்ட்டி கொடுக்குற, நீங்க யார்? எம்எல்ஏவா, எம்பியா, ஏதாச்சும் அதிகாரத்தில் இருக்கீங்களா, இல்லை ஒரு சின்ன கவுன்சிலராகாத இருக்கீங்களா, வார்டு கவுன்சிலர், பேரூராட்சி தலைவர், யார் நீங்கள்? ஒன்றுமே இல்லாமலே இவ்வளவு காசு எங்கேருந்து வந்தது? அண்ணன் சொல்கிற கணக்கு வெறும் நூறு பேர் வச்சுக்குவோம். நீங்கள் நம்ம ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கெல்லாம் போகவே வேண்டாம். வெறும் நூறு பேர், நூறு பேருக்கு மூவாயிரம் ரூபா கொடுக்குறீங்கன்னு வச்சுங்க, மூணு லட்ச ரூபா ஆச்சு. நூறு பேருக்கு ஒரு குறைஞ்சது ஒரு இருபதாயிரம் ரூபா ஃபோனு கொடுக்குறேன்னு வைங்க. யோசிச்சு பாருங்க, நூறு பேருக்கு குறைஞ்சது ஒரு இருபதாயிரம் ரூபா ஃபோன் வாங்கி கொடுத்தா எங்கேருந்து இவ்வளவு காசு வந்தது? யார் சம்பாரிச்ச? முதல்ல உங்களுக்கு இவ்வளவு காசுனா அப்போ அண்ணன் கையில் எவ்வளவு காசு போகும்? ஈழம் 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 ஈழம்ட்டு ஈழத்தில் இப்போ எலெக்ஷன் நடந்து முடிஞ்சிருச்சு. அந்த ஈழ எலெக்ஷனில் அண்ணனோட பங்கு என்ன? அண்ணனோட அரசியல் தான் என்ன? என்னை ஆட்சிக்கு உட்கார வைத்தால், ஆட்சிக்கு உட்கார வைத்தால், இது மட்டும்தான். உட்கார மாட்டேன்னு உங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும். ஆனால் வைத்தால் அந்த ஒரு அட்வான்டேஜ், ஹோம் கிரவுண்ட் அட்வான்டேஜ் அண்ணனுக்கு இருக்கு. இப்போ காளியம்மாள் அக்காவை கட்சியை விட்டு தூக்குறதுக்கு ஒன்று இருந்தால் கம்முன்னு பேசாமல் இரு, இல்லையா நீ கலெக்ட் பண்ணு, கலெக்ஷன் பண்ணு, என்ன வேணாலும் செய், கொண்டாந்து என்கிட்ட கொடு. அதுவும் இல்லையா எதையும் பண்ணாமல் பேசாமல் இரு. ஆனால் எனக்கு எதிராக தனியாக ஒரு கடையை போடணும், கடையை விரிக்கணும்னு நீ நினச்சியன்னா உரிச்சிருவேன். அக்கானால வெளில போக முடியாது, இனிமேல் அரசியலை விட்டு அக்கா இருக்கவும் முடியாது, அடங்கி பேசாமல் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இவ்வளவுதான், வேறு எதுவும் அந்த ஆடியோவை பெருசாலாம் டீகோட் பண்ண வேணாம், ரொம்ப சாதாரணமாக பண்ணிட்டு போகலாம். மொத்தத்தில் வர வருமானத்தில் கொஞ்சம் தள்ளு முள்ளு நடந்திருக்கு, அவ்வளவுதான். இந்த பக்கம் அந்த பக்கமாக இது வரைக்கும் ஒட்டு மொத்தமாக ஒரே திசையை நோக்கி ஓடிக்கிட்டு இருந்த ஆறு இன்னைக்கு கிளையா பிரியுது. அப்படி கிளையா பிரியிறத அண்ணனுக்கு ரொம்ப தொல்லையாக போயிடுச்சு, அவ்வளவுதான். அதில் தான் அந்த கோவமே தவிர மற்றபடி அக்கா கூற கூட்டத்தினாலேயோ கட்சியை வளர்க்குறதுனாலையோ அதை பற்றிலாம் அண்ணனுக்கு கவலை இல்லை. அதாவது இந்த பொங்க கோயிலுக்கு போனோம்னா துண்ணூறு குங்குமத்தை அட்டையவங்க கையில் கூட்டிகிட்டு பொங்கலும் புளியோதரையும் வாங்கி மொத்தமாக வாங்கி உள்ள அமுக்கு வாங்கி, அதுதான் அண்ணன் கேஸு. இப்போ பொங்கலும் புளியோதரையும் எக்ஸ்ட்ரா ரெண்டு கை இடையில நீளுது, அது அண்ணனுக்கு பிடிக்கல. இருந்தாலும் பரவாயில்ல, ஓகே, அது அவங்களுக்குள்ளே நடக்கிறது. அக்கா இதுக்கப்புறமும் என்ன பண்ணுவாங்க உள்ளுக்குள்ளே? இப்போ இது வரைக்கும் எது கேட்டாலுமே அக்காவுக்கு வந்து எந்த பதிலுமே கிடைக்கல. அப்படியா, சரியா, எனக்கு சொல்லலை, என்னை கான்டாக்ட் பண்ணல, என்னை கூப்பிடல, மன்னிப்பு கேட்கல, அந்த மாதிரிலாம் நிறையா சொல்லிட்டு, மன்னிப்பு கேட்கலன்னு சொல்லலை, அண்ணன் இது வரைக்கும் என்னைய கூப்பிடல, எல்லாத்தையும் உள்ளுக்குள்ளே அடக்கிட்டு இருக்கா. ஒரு நாள் கண்டிப்பாக, எவ்வளோ நாளைக்கு தான் வைக்க முடியும்? ஊத ஊத ஒரு நாளைக்கு பலூன் வெடிச்சே ஆகணும். வெடிக்கிற அன்னைக்கு நல்ல சத்தமாக வெடிக்கும். பார்ப்போம். நன்றி.
Taste Daily. Taste the Daily.